கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொன்னால் யார் பயப்படுவார்கள்? ஆமென். அவர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, களவு செய்ய மாட்டாங்க, இச்சிக்க மாட்டாங்க, பிறருக்கு விரோதமாக கோல் செய்ய மாட்டாங்க. ஆமென். அப்படி பயப்படுகிறவர்கள், ஆமென், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி அவர்களை சொல்லலாம். ஆமென். பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஆமென். அந்த அறிவை கொடுக்கிறவர் யார் என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். இந்த உலகத்தில் எத்தனையோ அறிவுகள் பெருகி இருக்கலாம். ஆமென். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக, ஆமென், அந்த அறிவுகள் நிற்க முடியாது. ஆமென். அதற்கு தகுதியுடைய ஒரே ஒரு தேவாதி தேவன் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் மட்டும்தான். ஆமென். அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக, ஆமென், நாம் பயப்படுவோம். அவருக்கே நாம் தொண்டுகளை செய்வோம். அவரை நாம் நோக்கி பார்ப்போம். அவர்கிட்ட நாம் நிலைத்திருக்க கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளே நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமென். ஆமென்.